கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ஜுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
அதாவது ஆதவ் அர்ஜுனா அப்படின்றவர் டிஎம்கேவின் ஸ்லீப்பர் செல் அப்படின்ட்டு அவங்களுடைய மச்சான் வந்து ஒரு பரபரப்பான பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு அது பேசு பொருளா இருக்கு. டிவிகேவை கைப்பற்றுவதற்கு தான் ஆதவ் அர்ஜுனா நுழைந்தாரா அப்படின்ற கேள்வி இருக்கு.
இல்லை, இவ்வளோ காசு செலவழிச்சு டிகே கைப்பற்ற அளவுக்கு அதில் ஒர்த்து இல்லை, அந்த அளவுக்கு அவர் இதாக இருக்கார். முதல்ல இந்த ஆதவ் அர்ஜுனா யார் அப்படிங்கிறதுலாம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறாங்க. வந்து லாட்ரி மார்ட்டின்னு ஒரு பெரும் தொழிலதிபர், கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடிக்கு இருக்குங்கிறாங்க சொத்து. இந்தியாவில் அவர் டொனேஷன் கொடுக்காத கட்சியே கிடையாது. இந்த எலக்ட்ரல் பாண்டில் பார்த்தீங்கன்னா அவர் பெரிய லிஸ்ட்டே இருக்குது அவர் கொடுத்த கட்சி. தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் வாங்கியிருக்கிறாங்க, அகில இந்திய அளவில் எல்லா கட்சிக்கும் வாங்கியிருக்கிறாங்க. அவருக்கு மொத்தம் 3 பிள்ளைங்க, சார்லஸ் மார்ட்டின், டைசன் மார்ட்டின், அப்புறம் ஆதவ் அர்ஜுனாவுடைய மனைவி. இவங்க 3 பேர். இவங்க அது அடிக்கடி இந்த கிளப்னு பார்ட்டி இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு போகிறப்ப ஆதவ் அர்ஜுனா கூட பழக்கம் ஏற்பட்டு அவங்க திருமணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணுறாங்க. வீட்டில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அப்புறம் திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணதுக்கு பிறகு இவருக்கு சரி நம்ம வீட்டு மாப்பிள்ளையா வந்துட்டார்ல, அவருடைய ஸ்டேட்டஸை கொஞ்சம் உயர்த்தணும்னு இவருக்கு ஒரு ஸ்டீல் ஃபேக்டரி வச்சு கொடுக்குறாங்க திருச்சியில். அதையும் அவர் சரியாக பார்க்கல, அது நிறையா குழப்பங்கள் வருது. அப்போ இந்த சார்லஸ் மார்ட்டின் தான் என்ன பண்ணுறாரு, நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை கூட்டு வந்து இந்த ஸ்டீல் ஃபேக்டரி எப்படி டெவலப்லாம் பண்ணலான்னு பார்க்குறாரு. அப்போ என்னுடைய ஃபேக்ட்ரி நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எப்படி உள்ளே வரலான்னு அவங்களுக்கு அப்பயே ஒரு முட்டல் முதல் வந்துருச்சு. வந்தப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே என்னென்னா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, பெரிய பிரச்சனையாகி ஒட்டுமொத்தமாக அவங்க அப்பா வந்து இவருடைய ஆதவ குற்றத்தில் போயிடுச்சு, அவர் தான் வளர்ப்பு பிள்ளை மாதிரி ஆயிட்டாரு, சொத்துல அங்கே தான் போயிரும் போலன்னு அப்பா பையனுக்குள்ள சண்டை வந்து யாரும் சில வருஷங்கள் பேசாமல் போயிட்டாங்க. அப்புறம் போயிடுச்சு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே மாமனாருக்கு தெரிஞ்சிருந்து இவர் ஏதோ ஒரு திட்டத்தோடு இருக்கிறாருன்னு குடும்பத்துக்குள்ளேயே இந்த அரசியல் பண்ணியிருக்காரு. குடும்பத்துக்குள்ள அரசியல் பண்ணி தான் அப்புறம் குடும்பத்தை விட்டு வெளியிலே இருக்கிறாங்க. அப்புறம் அரசியல் செயல்பாடுக்கு வந்த பிறகு அவங்க குடும்பத்தில் இருக்க யாருக்குமே பிடிக்கல. தொடர்ந்து சார்லஸ்லாம் வந்து அவர் போட்டுகிட்டே இருக்கிறார். அப்பப்போ அவருடைய சோசியல் மீடியாவில் வந்து இவரை பற்றி போட்டிருக்காரு. அவங்க மனைவியே ஓப்பனாக பேட்டி கொடுத்தாங்க, இவருடைய அரசியலுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அப்படி தான் திமுகவுக்கு போயிருக்கிறாரு. திமுகவுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு கண்டிஷனில் உள்ளே போய் வேலை பார்த்துருக்காரு. அங்கே பெருசாக அங்கே தேர்தல் ஜெயிச்ச பிறகு இவர் கேட்ட இதெல்லாம் கிடைக்கல. அதுக்கு பிறகு அப்படியே விசிகாவுக்கு வர்றாரு, விசிகாவுக்கு போகிறாரு, அங்கேருந்து எம்பி ஆகணும்னு பார்க்குறாரு. விசிகாவுக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு
இல்ல, கட்சியை கைப்பற்றுவதுதான் ஆதவின் நோக்கம் அப்படின்ற ஒரு உண்மையை உடைக்கிறார். அது உண்மையாக தான் இருக்குமா?
இல்லை, அது இதெல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் திமுகக்குள்ளே போய் அவர் மருமகன் சபரீஷனுக்கும் உதயநிதிக்கும் ஒரு கிளாஸ் உண்டு பண்ணியிருக்காரு. அந்த ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அங்கே ஏதாவது ஒரு இதை கைப்பற்றன்னு பார்த்துருக்காரு. அது தெரிஞ்சு என்ன பண்ணுறாங்க, திமுக வந்து அனுப்புகிறாங்க. விசிகாவுக்கு வர்றாரு. விசிகாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு டிரான்ஸ்பரண்டான கட்சி. நீங்கள் கட்சியோட கடைக்கோடி தொண்டன்னு கூட தலைவர்கிட்ட போய் பார்க்கலாம், பேசலாம், அங்கே கூடயே போகலாம் வரலாம், அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்டான கட்சி. இவர் உள்ளே போனோன்னு என்ன ஆச்சுன்னா சில முடிவுகளை இவரே எடுக்கிறார்.
கட்சிக்கு தலைமைக்கு இல்லாத முடிவுகளே எடுக்கிறார். ஒரு இடத்துல போய் பார்த்தீங்கன்னா ஒரு தலித் காலனியில் ஏதோ ஒரு வீடுகள்லாம் இறங்கி போச்சு, வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இவரே செய்கிறார், நானே கட்டுறேன் அப்படின்னு இவரே வாக்குறுதியெல்லாம் கொடுக்குறாரு. இப்போ கட்சியின் இரண்டாம் கட்ட நிர்வாகிகள்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் செய்யுங்க, தலைவர் மூலியமாக தாங்க சொல்லணும், அதான் ஆர்டர் கட்சியினுடைய இது அப்படின்னு அந்த கட்சிக்குள்ளேயே தன்னை முன்னிலைப்படுத்துகிற வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு. இதுக்கு கட்சியில் ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இவர் ஏதோ திட்டத்தோட வர்றாருன்னு அங்கேயும் தெரிஞ்சு போச்சு. அங்கிருந்தும் வெளியேறார். வெளியேறிட்டு என்ன பண்ணுறாருன்னா பிசிகாவை கொண்டு தாவேகாக்குள்ள ஜாயின் பண்ணுறதுக்கு உண்டான வேலையெல்லாம் பண்ணார். அது தெரிஞ்சு அங்கிருந்து தோத்துட்டாங்க. அப்புறம் தவெகவுக்கு வர்றாரு. தவெகவுக்கு இன்னைக்கு இப்போ பேசிகிட்டு இருக்க நேரம் வரைக்கும் ஃபினான்சியல் பேக்கப் வந்து இவர் தான் பண்ணுறாரு.
அவரோட பிளான் என்ன சார்?
பிளான் என்னன்னா, எப்படியாவது நமக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வந்துடணும், நான் ஒரு அரசியல் தலைவராக உருவாயிடணும், தனக்கான ஒரு இடத்த உண்டு பண்ணின்னு நினைக்கிறார். இந்த அரசியல் அங்கீகாரத்துக்காக தான் இங்கேயும் சுத்திட்டு வர்றாரு இத்தனை இடத்துக்கும். நல்ல ஒரு புத்திசாலியாக இருந்தால் இவ்வளவு பணம் வச்சிருக்கிறவர் ஏதாவது ஒரு ஆளுங்கட்சியில் போய் ஒட்டி ஒரு எம்பி ஆகிட்டு போயிருக்கலாம். அதை செய்ய தெரியல. ஆனால் அவரே ஒரு அரசியல் அடையாளப்படுத்தி கொடுவதற்கு போராடிட்டு இருக்காரு. இவர் விஜய் முதலமைச்சராக வந்து நிற்கிறார். இவர் இத்தனை இடத்துல காசை விட்டு வந்திருக்காரு. இந்த இடங்கள்லாம் காசை விட்டுட்டு கடைசியில் விஜய்க்கு வந்திருக்காரு. தவெகவை பொறுத்தவரைக்கும் சல்லி பைசா கட்சியிலேருந்து கொடுக்க மாட்டாங்க. எல்லாருமே அந்த மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், நிர்வாகியாக இருக்கட்டும், கை காசு தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. புதுக்கோட்டையில் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன், அப்புறம் சிவகங்கையில் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன், எல்லாம் அவங்கெல்லாம் வந்து கை காசை போட்டு ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காங்க. பைக்கில் போகிற மாதிரி, சைக்கிளில் போகிற மாதிரி. அன்றைக்கெல்லாம் ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காரு. ஒரு 10 பேரோட போகிறார் கேமராவோட. போய் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறாரு. இந்த லைட்டு ஒர்க் பண்ணல, நாளில் அவர் டியூப்லைட் போட்டுருவார் அப்படின்னு கட் பண்ணால் நாளை அடுத்த நாள் டியூப்லைட் போகிறாங்க. ஹை ஸ்பீடில் பாட்டு பாட்டு நடந்து வர்றாரு. ஏன்டா ஒரு டியூப்லைட்டு கேட்டா அந்த அக்க போரு. அது மாதிரி தான் அந்த ஒரு கட்சி ரீல்ஸ் மீம்ஸ் தான். இப்போ அதுக்கு அவங்க அவங்க கை காசை போட்டு தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ காசு செலவு பண்ணுறது முழுக்கவே ஆதவ் அர்ஜுனா தான். காசு நான் செலவு பண்ணுறேன், நீங்கள் என்ன நாட்டாம பண்ணுறீங்க அப்படின்னு உள்ளுக்குள்ள அவருக்கு ஒரு சின்ன ஒரு இது வந்துருச்சு. வந்தப்போ கட்சி ஒட்டுமொத்தமாக தன்னுடைய கண்ட்ரோலில் வரணும்னு பார்க்குறாரு. அப்போ ஆதவ் அர்ஜுனா அவர் ஒரு டீமு, இந்த நம்ம ஜான் ஆரோக்கியசாமி அவர் ஒரு டீமு, புஸ்ஸி ஆனந்த் எந்த பக்கம் போகுது அவர் ஒரு டீம். இந்த 3 டீம் இருக்குது. இந்த 3 டீமுக்குள்ளே இப்போ போகுது. இப்போ சமீபத்தில் நடந்த பொதுக்குழுவில் ஆதவ் அர்ஜுனா பேசின பேச்சு வந்து விஜய்க்கு ஒரு பெரிய, விஜய்க்கே அவர் கொடுக்கப்பட்ட நேரம் 15 நிமிஷம், அவர் பேசப்பட்ட நேரம் 1 மணி நேரம்.
ஆமா, முரணா இருந்தது.
அது விஜய்க்கு பயங்கரமான ஒரு அப்செட் ஆகி போய் அதில் ஒரு சின்ன ஒரு கிளாஸ் உள்ள போயிட்டு இருக்கு. இப்போ கட்சியை இவர் கைப்பற்றிடுவார் அப்படின்னு அந்த அளவுக்கு அது ஒருத்து இல்லை. அதையும் அவர் கைப்பற்றுறாருன்னா அது எந்த அளவுக்கு இருக்க போகிறது தெரியல. ரெண்டாவது, தவெகவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கட்சி கிடையாது. அது ரசிகர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மன்றம், கட்சிங்கிற பேர்ல இயங்கக்கூடிய ஒரு மன்றம். காமனா பொதுமக்கள் மத்தியிலேயோ இல்லை சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பின்னாடி சேர்ந்த கூட்டமோ கிடையாது. அது வந்து ஒரு ரசிக தேட்டரில் பார்த்து ரசித்து விசில் அடித்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்து சேரை உடைச்சி அப்படி சேர்ந்த கூட்டம். அப்போ அந்த ரசிகர் கூட்டம் தான் இருக்கு. அப்போ விஜய்ங்கிற அந்த ஃபேஸ் அங்கே எடுத்துட்டு அங்கே கட்சியே இருக்குது.
கண்டிப்பா
அப்போ அந்த கட்சியை கைப்பற்றுங்கிறதுலாம் ஒண்ணுமே முடியாது. மன்றத்தை கைப்பற்றலாம்,
சார். அப்படி கைப்பற்றினாலும் அதுக்கு என்ன லாபம் சார் கிடைக்க போகுது அவருக்கு?
ஒர்த்து இல்லைன்ற, அந்த அளவுக்கு அது அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லடான்னு சொல்ற மாதிரி தான். அந்த அளவுக்கு அது ஒர்த்து இல்லடா, அது அது மன்றம் தான். அது ரஜினி விஜய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரசிகர் கூட்டம் தான். அது விஜயின் முகத்துக்காக அந்த திரையை பார்த்த கூட்டம். அது ஒரு கட்டத்தில் போர் அடிச்சிடும் அவங்களுக்கு. செயல்பாடுகளே இல்லைன்னா போர் அடிக்க தானே செய்யும். எவ்வளோ நாளைக்கு தான், எப்பயாவது ஒரு நாளைக்கு தான் வெளியில் வர்றாரு. அறிக்கை மட்டும் வருது, எங்கிருந்து விடுறாருன்னு தெரியல. அப்படி ஒரு கட்சி நடக்குது தமிழ்நாட்டில்.
மறைமுக அறிக்கை
மறைமுகம் அறிக்கைவா நேரு, அவர் நேரம் வந்து அறிக்கை விட்டாலே அது ஒன்றும் அது நடக்காது. ஆனால் அது வந்து
சார். அவர் தான் கேட்கிறாருல்ல சார், புரியுதா புரியுதா அப்படின்ற பல வார்த்தை கேட்கிறாருல்ல
அவருக்கு பதில் அவர் கேட்டுக்கிறாரு. எழுதுறதுலாம் புரியுதா புரியுதான்னு அவர் கேட்டுக்கிறாரு. எழுதி எழுதி பார்த்துட்டு புரியுதா புரியுதான்னு கேட்டுக்கிறாரு. இப்போ அறிக்கை மட்டும் விடுகிற ஒரு கட்சி, மாதத்துக்கு ஒரு முறை வெளியிடுகிற ஒரு கட்சியின் பல சிறப்புகள் இருக்கு. தவெக உலகத்துல இந்த மாதிரியான ஒரு கட்சி வந்து இருந்ததில்லை. அறிக்கை மட்டும் வரும். அந்த கட்சியை கைப்பற்ற ஒருத்தர் ஆசைப்படுறாரு அப்படின்னு நினைக்கிறோம்ல, இவரும் பெரிய ஒரு அறிவாளியா இருப்பார். ஒரு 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 திமுகவோ ஒரு அதிமுகவோ ஒரு பாஜகவோ ஒரு பலம் வாய்ந்த கட்சியை நீ கைப்பற்றணும்னு ஆசைப்பட்டா கூட அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த கட்சி
இல்ல சார். இப்போ அந்த ஆதவ் அர்ஜுனாவுடன் தொடர்பில் இருப்பது சபரீசன் அப்படின்ற ஒரு பேச்சும் அடிபடுது இல்லைங்களா
அதை எப்படி தொடர்பு? அங்க பிடிமான இழந்துதான் இங்க வந்திருக்கிறாரு. அந்த அந்த கூட்டணியோட நெருக்கமா இருந்தாரு. அவர் சில சில வேலைகளை செஞ்சு கொடுக்க சொல்றாங்க, முடியலன்றாரு. அப்ப அங்கிருந்து வெளியில வந்துட்டு எப்படி இது பண்ணுவாரு? இப்ப இவரு இந்த சார்லஸ்க்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ஏதாவது இந்த குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளோட நெருக்கமா இருக்கிறாங்க. ஒரு முறை ஏதோ ஒரு பெரிய ரைடு வந்து அது ஒரு பெரிய சிக்கலாயிருச்சு. அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாத்துக்கும் நம்ம காசு கொடுக்குறோம், நம்ம கையில ஒரு அதிகாரம் இல்லை, பவர் இல்லை, நம்ம கையில பவர் இருந்தால் அவ்வளோ நம்ம பேசுறதை கேட்பாங்களா அதிகாரிகள் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இது எங்க புஷ்பா 2 படம் பார்த்த மாதிரி இருக்கு அவங்களுக்கு. ஏறக்குறைய அதுதான், ஏறக்குறைய அதுதான். அப்ப தனக்கான ஒரு அதிகாரம் வரணும்னு நினைக்கிறாரு. சார்லஸ் என்ன பண்றாரு, கடந்த 2 வருஷமா பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் சார்லஸோடைய கட் அவுட்டு, நலத்திட்ட உதவிகள் அப்படின்னு அங்க ஒரு பயங்கரமா ஒரு மாஸ் காட்டுறாரு. பின்னாடி பிஜேபியோட சப்போர்ட்ல பண்றாரு. பிஜேபியோட சப்போர்ட்ல 26ல பாண்டிச்சேரி சிஎம் ஆகணும்னு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா டக்குன்னு அங்கிருந்து வெளியில வர்றாரு. எனக்கு பிஜேபி சம்பந்தம் இல்லைன்னு வந்த பிறகுதான் இதை பேசுறாரு. அப்ப இதுக்குள்ளேயே ஒரு அரசியல் கணக்கு இருக்கு. தமிழ்நாட்டில் பிஜேபி அங்க பாண்டிச்சேரியில பிஜேபி இருந்து வெளியில வர்றாரு, இங்கே வந்து விஜயை டார்கெட் பண்றாரு, ஆதர்ஜுனா டார்கெட் பண்றாரு. இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. இவங்க அரசியல் படி இயங்குறாங்க. அப்ப எல்லாமே ஒரு அரசியல் கணக்கு தான்.
சார். அப்போ கூட அதாவது இந்த விடயத்துல நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அதாவது விஜய் வந்து திமுகவை எதிர்த்து அறிக்கை வெளியிட்ட பிறகு சார்லஸ் மார்டின் பேட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னும் போது திமுக தான் இவரை இறக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க இல்லையா? நீங்க வந்து பாஜகன்னு சொல்ல வரீங்க.
இல்லை, இவர் பாஜகவினுடைய ஆதரவாளர். இவர் பாஜகவினுடைய தீவிர ஆதரவாளர். 2 நாளைக்கு முன்னாடி தான் பாஜகவுக்குள்ள இருந்து வெளியில வரேன்றார். வந்த பிறகு இவர் வந்து ஒரு அரசியல் பண்றாரு. அப்ப இது வந்து அவர் தமிழ்நாட்டில் பக்கம் அவருடைய கவனம் திரும்புது. சார்லஸ் வந்து இது வரைக்கும் பாண்டிச்சேரி அரசியல் பண்ணியிருந்தாரு. இந்த 26 தேர்தலில் தமிழ்நாட்டு பக்கம் திரும்புறாரு. அப்ப ஏதோ ஒரு அரசியல் கணக்கோட தான் இங்க கால் எடுத்து வைக்கிறார். அப்ப முதல்ல வந்து தாக்குறது யாருன்னா தனக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற எதிரியை முதல்ல தாக்கிடுவான் அப்படின்றக்காக தான் முதல்ல ஒரு தாக்குதல் ஆதவ் மேல போடுறாரு.
எப்படி சார் கூட்டணி கணக்கு வைத்து காய் நகர்த்துதா பாஜக?
கூட்டணி கணக்கு தான். பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள இவர் வரல, பொதுக்குழு நாங்க இல்லைன்றார், என் தலைமையில கூட்டணிங்கிறாரு. அதுக்கு பிறகு தான் சார்லஸ் ஓப்பனா பேசுறாரு. இது நம்ம பொருத்தி பார்க்கணும். சார்லஸ்க்கு பின்னாடி பாஜக இருக்கு, பாஜக ஆதரவாளர் இருக்காரு. இவர் கூட்டணிக்கு பாஜக அதிமுக கூட்டணிக்கு வரலன்றது பிறகு இவர் பேசுறாரு. அப்ப இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப இவரை வந்து ஏதோ ஒரு திட்டத்தோட தான் இவர் வந்து பிளான் பண்றாங்க. அப்ப அந்த கூட்டணியை உடைச்சது வந்து ஆதவ் தான் அப்படின்னு பாஜக நினைக்குது. அப்ப ஆதவ் அங்கிருந்து காலி பண்ணணும். ஆதவ் காலி பண்ணிட்டோம்னா அந்த கட்சி நம்ம மொத்தமா நமக்கு பக்கம் கொண்டு வந்துடலாம்.
எப்படி அந்த 40 சீட்டுக்கெல்லாம் எங்க தலைவர் போக மாட்டாருன்ற ஸ்டேட்மெண்ட் வச்சு சொல்றீங்க?
அதெல்லாம் வந்து அதிமுக இப்ப இவர் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுமானத்துல இவர் அதிமுக சார்பில் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு தொகுதியில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு அதிமுக சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, சேர்ந்து ராஜ்யசபா எம்பி ட்ரை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த கூட்டணியிலிருந்து உறுதியா நான் வரல அப்படின்னு வெளியே வந்ததுக்கு பிறகுதான் சார்லஸ் ஓப்பனாகவே பேசுறாரு. அதுக்கு முன்னாடி ட்வீட் போட்டுட்டு இருந்தாரு, பாண்டிச்சேரி அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப அதுக்கு பிறகுதான் இவர் கடுமையா எதிர்க்க ஆரம்பிக்கிறாருங்கும் போது இதுக்குள்ள ஏதோ ஒரு அரசியல் தான் அது.
அமாவாசை ஆதவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அந்த படத்துல வர கேரக்டராவே இன்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா வாழ்ந்துட்டு இருக்காருன்னு அவர் சொல்றாரு. இது உண்மைதானா
சத்யராஜ் மாதிரி ஹைட்டா இருக்குன்னு சொன்னாரா என்னன்னு தெரியல. சத்யராஜ் மாதிரி அந்த மணியெல்லாம் போட்டாருன்னா அவர் அப்படித்தான் இருப்பார். ஆள் இந்த சத்யராஜ் அந்த அமாவாசை கேரக்டர்ல அந்த மணியெல்லாம் போட்டா அப்படித்தான் இருப்பார். இல்லை, அவர் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்திலிருந்து வந்தவர். சிறு வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டு ஹோமேஜெல்லாம் இருந்து அவங்க உறவினர்கள் அரவணைப்புல படித்து வந்தவர். இன்னைக்கு ஒரு பெரிய உயரத்துக்கு போயிருக்கார். அப்போ போகிற இடத்துல பூரா வந்து ஒரு வேலையை செய்கிறார், அரசியல் பண்றாரு, அது குடும்பத்துக்குள்ளேயே பண்ணியிருக்காரு, அதுக்கு பாதிக்கப்பட்டேன், நேரடியாக நாங்களே பாதிக்கப்பட்டவங்கிறது அவருடைய வாக்குமூலம். அப்போ அதைத்தான் சொல்றாரு அவர். எங்கே போனாலும் இந்த வேலையை அந்த அமாவாசை வேலையை தான் செய்வார், விஜய்க்கு பண்ணிட்டு இருக்காரு உள்ள அப்படிங்கிற வார்த்தையை பாருங்க.
சார்? ட்விட்டு கூட போட்டிருக்காரா சார் கடந்த ஏப்ரல் மாதம், விஜய்க்கு ஆதவால் ஆபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி.
தொடர்ந்து போட்டுட்டு இருக்காரு. இப்போ இல்லை, தொடர்ந்து அவருடைய இன்ஸ்டாவில் ஸ்டோரி வைப்பாரு, ட்விட்டு போடுறாரு, தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறாரு. அப்போ பேசியிருக்காரு, இப்போதான் ஓப்பனாக வந்து வெளியில பேசியிருக்காரு.
சரி, இப்போ ஆதவால் விஜய்க்கு ஆபத்து இருக்குன்ற விஷயம் இன்னைக்கு வந்து பெரிதளவுல பேசப்படும் போது விஜய் ஆதவ் அர்ஜுனாவை ஒதுக்குவதற்கு வாய்ப்பு இருக்கான்ற கேள்வியும் இருக்கு
இல்லை, இந்த பொதுக்குழு சம்பவத்துக்கு பிறகு ஆதவ் மேல் உள்ள பார்வை வந்து விஜய்க்கு மாறிடுச்சு. ஒரு சந்தேக கண்ணோட தான் பார்க்கக்கூடிய. ஏன்னா வந்து விஜயை பொறுத்தவரைக்கும் அவர் ஏற்கனவே பயந்து போய் தான் இருக்காரு. வந்து பாடுறா, அடிச்சு பாடுறான், தலை மேலே கையை வச்சு பாடுறான்னு வந்து கையை பிடிச்சி ரோட்டில் இழுத்து விட்டுருவாப்புல போல. அதெல்லாம் வந்து விஜய் வந்து ஒரு ரசிக்கல, ஒரு பயந்து தான் இருக்கார். ஆனால் இந்த நேரத்தை திடீர்னு வெளியே அனுப்பிச்சுட்டு யார் செலவு பண்ணுவா? இப்போ அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல. இந்த மினிட்டாக ஆதவ் வந்து கடையை கட்டிட்டு போயிட்டாருன்னா கட்சிக்கு யார் செலவு பண்ணுவா, கட்சி நிர்வாகிகளுக்கு யார் இது பண்ணுவா?
சார்.
அப்படின்னு இருந்தாலும் கொடுக்கணும்ல.
விஜய் கிட்ட இல்லாத பணமா?
யார் கொடுப்பார்? யாரும் கொடுத்ததில்லை இது வரைக்கும். யாருக்குமே செய்ய மாட்டார்.
மக்களுக்காக சேவை செய்யறதுக்கு தானே சார் வந்து.
தான் மக்களுக்கே செய்யலை. தான் மகனே வந்து வேற ஒரு கம்பெனிலாம் படம் பண்ணுறாரு, அவருக்கு கம்பெனியில் படம் பண்ணுறாரு, ஆசைப்படுறாரு ஒரு சினிமா படம் எடுக்கணும்னு. வேற ஒரு கம்பெனி தான் படம் பண்ணுறாரு. தான் கம்பெனி ஆரம்பிச்சு ஒரு படம் எடுப்பான்னு சொன்னாரா?
யாருக்குமே செய்ய மாட்டார். விஜயை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எந்த உதவியும் செய்யாதவர். கூட இருந்தவர்கள் 20 வருஷம், 27 வருஷம், 30 வருஷம் அவர் கூட இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு ஒரு ஏழ்மையான நிலைமை தான் இருக்காங்க. விஜயை வைத்து முதலில் படம் எடுத்தவங்க, விஜயை வைத்து இயக்கியவர்கள் இப்படின்னு பலரும் வந்து சந்திக்கக்கூட முடியாத நிலைமையில தான் இன்னைக்கு விஜயை வச்சிருக்காரு. இப்போ அதெல்லாம் வந்து தான் ஒரு லைஃப் வாழணும்னு நினைக்கிறார். அதனால வந்து அவர் யாருக்கும் செலவெல்லாம் செய்ய மாட்டார்.
இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கும் விஜய்க்கும் இடையே ஒரு கிளாஷ் அப்படின்றீங்க. இப்போ ஜான் ஆரோக்கியசாமியினுடைய குரலும் கைவளமும் ஓங்குகுதா அப்படின்ற ஒரு கேள்வி.
ஆரம்பத்திலிருந்தே ஜானுடைய ஆலோசனையை ஃபாலோ பண்றாரு விஜய். பொலிட்டிக்கலா ஆதா ஜான், ஃபினான்சியலா ஆதவ், ஆட்களை திரட்டுறதுக்கு புஷி, அந்த மாதிரி எடுக்கிறாரு.
சார். ஒரு பெரிய கேண்டிடேட்டை விட்டீங்க சார். பீகார் தேர்தலில் கூட நிறைய இடங்களை கைப்பற்றிருக்காரு
அவர் பாவம், அவர் இப்போ தான் முடிச்சதுலேருந்து ஓடி வந்துகிட்டு இருக்காப்புல, திட்டு திட்டு திட்டுன்னு ஓடி வருவாப்புல. என்னை விட்டா போதும் நான் வந்து பல மாநிலங்களை பல முதலமைச்சர்களை உருவாக்கியவன் அப்படின்னு போய் பீகார்ல முட்டுச்சந்தில் நிற்கிறாப்புல. இப்போ எங்கே போறதுன்னு தெரியாம அவர் தான் இவர் முதலமைச்சராகின்றார். அவர் மாநிலத்தில் ஒரு சீட் 2 சீட்டு வர்றது கூட முடியல போல. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, இவரை வந்து முதலமைச்சராக்கின்றார். எனக்கு இந்த விருமாண்டி படம் பார்த்து தான் ஞாபகம் வந்துச்சு. இந்த கமலஹாசன் அவங்க மாமா ஒருத்தர் நல்லா ஃபுல்லாக சரக்குல, மாமாவை நானும் விவசாயம் பண்ண போறோம் இந்த பூமியில இருப்பாப்புல. அந்த மாதிரி தான் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சராக போகிறோம் அப்படின்றத விஜய்க்கு இன்னைக்கெல்லாம் வகுத்துல புளியை கரைச்சிருக்கும். ஐயோ அப்பா, நம்ம குருநாதனுக்கு இந்த அடி அடிக்கிறாங்களே, நம்மளெல்லாம் தமிழ்நாட்டில் தெருக்கி விட்டுருவாங்க போல என்று பாப்புல. இதெல்லாம் அவன் ஓடிட்டு இருக்கு இன்னைக்கு மனசுல.
சார். ஆனா ஒரு மிகப்பெரிய கூட்டம் அந்த பீகார்ல இவர் பிரச்சாரம் பண்ணும்போது திரண்டது. பிரசாந்த் கிஷோர் பெரும்பான்மையா வரலனாலும் ஏதோ ஜெயிப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனா வாஷ் அவுட் ஆயிருக்காரு சார்.
20 to 30 தொகுதி வருவாரு, 20% தாங்க. அதே 20% தான் இங்கேயும் சொல்றாங்க. கணக்கு எல்லாம் கரெக்டாக வருது. 20% வருவாரு. பீகாரினுடைய எழுச்சி, பீகாரினுடைய இளைஞர், படித்தவர், பெரிய உயர்ந்தான பதவியை விட்டு வந்திருக்கிறாரு. அதே மாதிரி தான் சொன்னாங்க, கேரியர் விட்டு வந்திருக்காரு, டிஃபன் பாக்ஸை விட்டு வந்திருக்காருன்னு சொல்லியிருந்தாங்க. ஒண்ணுமே இல்லைங்க. அப்ப இதை டேபிள் அரசியல் வேற, கிரவுண்ட் அரசியல் வேற. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நீங்க டேபிள் உட்காந்து ஸ்ட்ராட்டஜிஸை பார்த்துட்டு, கணக்கு வரவசலை பார்த்துட்டு, இந்த ஓட்டு இந்த ஜாதிக்கு எவ்வளோ ஓட்டு இருக்கு, இந்த ஜாதிக்கு இவ்வளோ ஓட்டு இருக்கு, இதை தூக்கி அங்கே போடுறோம், இதை தூக்கி இங்கே வைக்கிறோம், இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணுறோம், இந்த கலர் சட்டை போடுறோம், இந்த கலர் பேண்ட் போடுறோம், இந்த கலர் வேன் வாங்குறோம், வேனில் கண்ணாடி வைக்கிறோம், கண்ணாடி திறந்துடுறோம், கண்ணாடி அடைச்சிக்கிறோம், அந்த டவுல் போடுறோம், பூ பறக்க விடுறோம். இதெல்லாம் அரசியலுக்கு எடுபடவே எடுபடாது. அது சினிமா ஷூட்டிங்கு தான் பயன்படும். கிரவுண்ட் லெவல் அரசியல்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னா மக்கள் பிரச்சனையை மக்களோடு நிற்கிறது. மக்கள் பிரச்சனை மக்களோடு நின்னாதான் மக்கள் தான் ஒரு தலைவனை தேர்ந்தெடுப்பான். தலைவன் மக்களை தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. இந்த தமிழ்நாட்டினோட வரலாறு, இந்தியா வரலாற்றுல, உலக வரலாறு அப்படிதான். பிரச்சனையின் அடிப்படையில் தலைவன் உருவாவான். அண்ணாவை ஏன் அன்னைக்கு மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா, அண்ணா வந்து ஒரு இந்திய எதிர்ப்புங்கிற ஒரு விஷயத்தை அவர் கையில் எடுக்கிறார். கிட்டத்தட்ட 20 வருட போராட்டத்துக்கு பிறகு தான் முதலமைச்சரார். உலக வரலாற்றில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் எல்லாமே போராட்ட களத்திலிருந்து தான் வருவாங்க. நாம் தமிழரே எடுத்துங்களேன், இவர் அந்த இலங்கை தமிழர் பிரச்சனையில இருந்தால் அவர் ஒரு அரசியல் இயக்கமாகவே மாறுது. அப்போ எந்த இயக்கம் அண்ணா வந்து மொழிப்போர் விஷயத்தை கையில் எடுக்கிறார்.
எம்ஜிஆர் வந்து அங்கிருந்து பிரிஞ்சு போய் அங்கே ஒரு எதிரான ஒரு மனநிலை எடுக்கிறார். எந்த தலைவர்களுமே போராட்ட களத்துல தான் வருவாங்க. திரைப்படத்துறையிலிருந்து நேரடியாக ஸ்கிரீன்லேருந்து ஜம்ப் பண்ணிலாம் யாரும் முதலமைச்சர் ஆன முடியாது. இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, ஸ்க்ரீனில் பார்த்துட்டே இருக்காரு, அப்படி ஜம்ப் பண்ணி முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துட்டு வரதால முடியாது. இந்த கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். அது கடந்த 50 வருஷமா தமிழ்நாடுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ஒரு தெருவுக்குள்ளே போனீங்கன்னா ரெண்டு கட்சி இருக்கும், ஆளுங்கட்சி திமுக இருக்கும், அதிமுக மாறி மாறி இருக்கும். அதே சமூகத்தை சேர்ந்தவனா இருப்பான். அந்த வீட்டில் நல்லது கெட்டது, காது குத்து, ration card, death certificate, voter ID எல்லாம் வாங்கி கொடுப்பான். அந்த தெருவுலேயே உட்காந்துருப்பான். அவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? உனக்கா போடுவான்? ரீல்ஸ் போடுற உனக்கா போடுவான்? அவனுக்கு வேலை பார்க்குற அவனுக்கு போடுவானா? இதெல்லாம் இந்த அரசியல்லாம் புரியாது. இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சுக்கிட்டு தெருவுக்கு போனது தான் மிச்சம். 2014 ஒரே ஒரு முறை தான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சு பாஜக தேர்தலை சந்திச்சு. இப்போ நேற்று நடந்த இன்னைக்கு நடந்த பீகார் எலெக்ஷன் வரைக்கும் எந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களையும் அவங்க பயன்படுத்தவே இல்லை. ஏன்னா அந்த பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுங்கிறதே ஒரு ஹம்பக்கு, அது ஒரு ஃப்ராடு வேலை. டேட்டா சொல்கிறது, போன 10 வருஷமா நடந்த தேர்தலுடைய டீட்டெயில் சொல்கிறது, சோசியல் மீடியாவில் ப்ரொமோட் பண்ணுறது, பிரச்சாரம் எப்படி பண்ணுறது, நீங்கள் என்ன கலர் சட்டை போடலாம், என்ன கலர் பேண்ட்டு போடலாம், என்ன, இதுதான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டோடைய வேலை.
எல்கேஜி படம் மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆனால் இதை மட்டுமே நம்பி ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு பாருங்க. ஒரு பக்கம் பிரசாந்த் கிஷோர், ஒரு பக்கம் ஜான் ஆரோக்கியசாமி, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஏதோ மந்திரம் பண்ணி என்னை கொண்டு முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு பனையோரத்தில் பங்களாவில் கடலோரத்தில் உட்காந்து காற்று வாங்கிக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்காப்ல, எப்படி ஜனவரி 26ஆம் தேதி 10 மணிக்கு பதவியேற்றலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு.
சரி, இப்ப விஜய் அவர்களும் அந்த பீகார் தேர்தலை உற்று நோக்கியிருப்பாரு. இனிமேலாவது வியூக வகுப்பாளர் தேவையா தேவையில்லையான்றதை முடிவு பண்ணுவாரா, இல்ல பிரசாந்த் கிஷோரினுடைய உதவியை நாடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
எப்படி தோத்து போயிட்டீங்கன்னு சொல்லுவார்ல, எப்படி என்னை அடிச்சாங்க அங்க அப்படின்னு, அந்த இது வேணா பயன்படும். என்னை அடிச்ச மாதிரி உங்களை அடி வாங்கிடக்கூடாதுங்க அப்படின்றத வேணா சொல்லுவான். அதான் சொல்றேன், இது கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸுங்கிறது வேற. அது இந்த மாதிரியான எலெக்ட் பாலிட்டிஷியன்ஸ்க்கு தெரியாது. டேபிளில் உட்காந்துட்டு லேப்டாப்பை வச்சுக்கிட்டு இந்த கதைகள் சொல்லிக்கிட்டு பாட்டு போட்டுக்கிட்டு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு அந்த அரசியல் நீங்கள் வந்து வெற்றி பெற முடியாது. கிரவுண்டில் இறங்கணும், மக்களோட மக்களாக இருக்கணும், ஒரு கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணணும் அவங்களோட. நீங்கள் ஒரே நாளில் வந்து ஓட்டு போட மாட்டான். அவன் 10 வருஷமாக உட்காந்துருக்காங்க. அவனுடைய நம்பிக்கையை இழந்து அந்த அந்த நம்பிக்கையை நீங்கள் பெறணும். வாங்கினா தான் உங்களுக்கு பக்கம் ஷிஃப்ட் ஆவான். அவன் வந்து ரேஷன் கடையில் ரேஷன் வாங்கி கொடுப்பான், உதவித்தொகை வாங்கி கொடுப்பான், கரண்ட் பிரச்சனைனா வந்து பார்ப்பான், ரேஷன் கார்டு பிரச்சனை பார்ப்பான். அப்படி அப்படி ஒரு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு தெருவில் ஆள் இருக்கும். அவங்கள மீறி நீங்கள் உள்ளே போய் ஓட்டு வாங்கலாம் முடியாது. அப்போ அவனை உடச்சிக்கிட்டு நீங்கள் போகணும்னா நீ அந்த வேலையை செய்யணும். நீ போவியா முதல்ல? நீ அங்கே போனீங்கன்னா கிளவியை கட்டி பிடிச்சி ரீல்ஸ் தான் எடுக்கிற.
அவன் அங்கேயே உட்காந்துருக்கான். இந்த பாலிடிக்ஸ் ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ மீண்டும் விஜய் எப்போ களத்துக்கு வரப்போறாரு, அந்த சுற்றுப்பயணம் மீண்டும் எப்போது தொடங்க போகுதுன்ற கேள்வியும் இருக்கு.
ஆமாம், இப்போ வந்து இந்த தேர்தலுக்கு பிறகு அவர் என்ன ஒரு முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. எப்படியும் மாதத்துக்கு ஒருக்கா தான். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் போயிட்டு ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி வச்சு அங்கே பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சனிக்கிழமை சாயங்காலம் 5 மணிக்குள்ள அப்படிங்கிறது மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க போல.
அதே சனிக்கிழமையா சார்?
என்ன நடக்குதுன்னு தெரியல.
ஆனா இனிமேல் மாதம் ஒரு முறை சுற்றுப்பயணமா சார்?
இல்லை, தேர்தல் நெருங்குது இல்லையா? மாதம் ஒரு முறைங்கிறது நான் சும்மா சொல்கிறேன், விளையாட்டுக்காக சொல்கிறேன். மாதம் ஒரு முறை 24 234 தொகுதியும் கவர் பண்ண முடியாதுல்ல. வாரத்துக்கு ஒரு 4 நாள் 3 நாளாவது பக்கத்து பக்கத்து தொகுதியில் கவர் பண்ணுற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணுவாங்க. ஆனால் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு ஐடியாவே அவங்க பிளான் பண்ணவே இல்லை. முழுவதுமாக இந்த ஜனநாயகன் படத்தினுடைய ப்ரொமோஷன் ஈவெண்ட்டில் பிஸியாக இருக்கார். டிசம்பர் 24ஆம் தேதி மலேசியாவில் அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் நடக்குது. அதுக்கு ரிஹர்சல் இருக்காரு. சில்பான் குமார் வந்து அதில் ரிஹர்சல் இருக்காரு. ரெடியாக வந்து அந்த ஆடியோ லான்ச் முடிச்சுட்டு அடுத்த வருஷம் ஃப்ரெஷ்ஷாக வருவோம் அப்படிங்கிற முயற்சியில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ முழுக்க முழுக்க அவர் வந்து ஜனநாயகன் படத்தினுடைய அந்த ஈவெண்ட்டுக்கான ரிஹர்சலை எப்படி பண்ணுறதுங்கிறதுல இருக்காரு.
சார், விஜய் வெளியிட்ட மறைமுக அறிக்கை, அதை பத்தி சில வார்த்தைகள் பேசினா நல்லா இருக்கும்
அது என்னங்க அறிக்கை, அது நமக்கும் புரியல, எழுதுன அவங்களுக்கும் புரியல. பாட்டெலாம் எழுதி வச்சிருக்காப்புல, யாரோ எழுதி கொடுத்ததை வந்து இது பண்ணியிருக்காரு.
சார். பாரதியார் பாட்டு சார்
பாரதியார் பாட்டு எழுதி வச்சிருக்கா. அது அவர் முதல்ல அவர் படிக்க சொல்லணும், ரீமேக் பண்ணியிருக்காரு.
ரீமேக் பண்ணிருக்காரு.
அதுலேயும் வந்து ரீமேக் தான். அப்போ இது முதல்ல யார் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல. அப்போ வந்து ரெண்டாவது இந்த அறிவு திருவிழாவா அவதூறு திருவிழாவா அப்படி இப்படின்னு வந்துட்டு நாட்டில் இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. எஸ்ஐஆருங்கிற ஒரு பிரச்சனையை பெருசாக போயிட்டு இருக்கு. அதை நோக்கி கேள்வி எழுப்பாம, ஒன்றிய அரசை நோக்கி கேள்வி எழுப்பாம திமுக மட்டுமே பேசி அரசியல் பண்றது அப்படிங்கிறது வந்து அந்த அறிக்கையை பார்க்குறப்ப நானும் வந்து ரவுடி தான், என்னை லிஸ்ட்டு சேர்த்துக்குங்க, திமுக விசு அதிமுக திமுக விசு பாஜகன்னு போயிட்டு இருக்கப்ப அந்த நானும் ரவுடி தான், என்னை சேர்த்துக்கன்னு வாண்டடா வந்து வண்டியில் இருந்தாமா என் அறிக்கையாக தான் இருந்தது ஒழிய.
இல்ல சார், குறிப்பிட்டு உதயநிதி அவர்களையோ அல்லது முதல்வர் அவர்களையோ பேர் குறிப்பிட்டோ அல்லது திமுகன்ற வார்த்தையை கூட பயன்படுத்தாமல் அந்த அறிக்கை தேவையான்ற கேள்வியும் இருக்கு.
அதான் சொல்றேனே, நானும் களத்தில் இருக்கிறேன், நானும் அரசியல் கட்சி, என்னையும் லிஸ்ட்டில் சேருங்க அப்படின்னு வந்து தன்னை வந்து காட்டிக்கிறதுக்காக விட்டப்பட்ட அறிக்கை தான். இதில் வந்து அதில் ஒன்றும் உப்பு சப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ அதில் முதல்ல என்ன சொன்னார், டிவிகே விஸ் டிஎம்கே அப்படின்னாரு. அப்புறம் சிஎம் சார்னாரு. இப்போ பேரே இல்லாத ஒரு அறிக்கை. இப்போ யாரை எதிர்க்கிறீங்க? டிஎம்கே. டிஎம்கே எதிர்க்கிறதுக்கு நீங்கள் டிஎம்கே பேரை சொல்லணுமா இல்லையா? பேரை கூட சொல்லாமல் நீங்கள் எதிர்க்கிறீங்க அப்படின்னா இது என்ன அரசியல் இது? அப்போ இது நானும் களத்தில் இருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்லா நீங்கள் விஜயனோட பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு அறிக்கை வரும், ஒரு 10 நாளைக்கு ஒரு செய்தி வரும். அதான் என்னன்னா நான் இருக்கேன்னு காமிச்சுக்கிறதுக்காக அப்பப்போ அந்த ஒரு படம் கரெக்டாக சினிமா ப்ரொமோஷன் மாதிரியே பண்ணுறாங்க. சினிமா ப்ரொமோஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு செய்தி, ஒரு சிங்கிள், ஒரு போஸ்டரு, ஒரு ட்ரெய்லரு, அந்த மாதிரி ஒரு கிளிம்ஸ்னு விட்டுட்டே இருப்பாங்க. அந்த படத்தை பற்றி அப்போ மறந்துடக்கூடாது. அதே மாதிரி ஒரு அரசியல் கட்சி நடத்துறாரு.
அதுவும் எல்லாம் கலந்து வருது சார். இது என்பேராயம், அதிரி புதிரி, எழுத்து வகை, கட்சி.
அதே போல மாஸ் கட்சி, மாஸ் கட்சி, என்னடா மாஸ் கட்சி, என்னடா மாசு பொடி மாசுன்னு கேட்டு இருக்கீங்க. அரசியல் கட்சியில மாஸ் கட்சின்னு யாரை சொல்லணும்? மக்கள் சொல்லணும்.
நீயே சொல்லிக்கிற நான் மாஸ் கட்சின்னு. இந்த அரசியல் கட்சியா சொல்லுவாங்களா ஒரு மாஸ் கட்சியை பார்த்து பயப்படுது அப்படின்னு? அப்ப நானும் களத்தில் இருக்கிறேன், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்றப்ப நானும் அரசியல்வாதி தான், நானும் அரசியல்வாதி தான் சொல்ற மாதிரி தான் இருக்கும் இல்லையா? அதில் ஒன்றும் பெருசா இல்லை.
சரி, நடப்பு கால அரசியல் குறித்தும் டிவிகேவினுடைய தற்போதைய அரசியல் நிலவரம் எப்படி இருக்குன்றதை பத்தியும் முழுமையா பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.